அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வணக்கம். நாம் தினமும் உறங்கும் முன் ஞானசரியை பாடல் பாராயணம் செய்வது வழக்கம். அப்படியே இன்றும் தொடர்கிறோம். நீங்களும் தினமும் அதிகாலையில் அருட்பெருஞ்ஜோதி அகவலும் இரவு உறங்கும் முன் ஞானசரியை பாடலும் தவறாமல் பாராயணம் செய்யுங்கள். ஞானசரியை பாடல். திருச்சிற்றம்பலம். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான்தான் புகழ்கின்றேன் என்மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்றதுணை அன்றே. மிகுந்த சுவை கரும்பே செங்கனியே கோற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையில்லா மணியே தகுந்த தனிப் பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே. பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமினோ உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே. காணாத காட்சியெலாம் கண்டுகொளலாமே கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மேரியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய் வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம் அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடலாம். அகவடிவிங் கனக வடிவாகி புண்புடை நன்குளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாபெரும் ஜோதியை ஓர் உவமையவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமருவி இறவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணம் இது வல்லை வம்மின் நீரே.
நீர் பிறரோ யான் உமக்கு நேய உரவலனோ நெடுமொழியே உரைப்ப நன்றி கொடுமொழி சொல்வேனோ சார்புறவே அருளமுதம் தந்தெனை மேல் ஏற்றி தனிப்பெரும் சுகம் அளித்த தனிப்பெரும் பதிதான் சீர்பெறவே தி திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உண்ணியவாறு உட்புவீர் விரைந்தே. விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மெய் உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர் திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாஞ்செய் வல்ல சித்தன்தானே வருகின்ற தருணம் இது வரம்பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்து உளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணைக் கடவுளை உட்கருதுமினோ களித்தே. களித்துலகில் அளவிகந்த காலம் உலகெலாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வருதருணம் தெளித்திடு எத்தருணம் அதோ எண்ணாதீர் இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தருணம் உலகீர் ஒளித்துரைக்கின்றேன் அலன்நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன் அளித்திடு சிற்றம்பலத்தென் அப்பன் அருள்பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெ அருட்பெருஞ்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசரை நித்தெனை ஆட்கொண்ட எண்ணியவாறு அளித்தான் எல்லாஞ்செய் வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் அருள் திருநடனம் புரிய திருவுளங்கொண்டெழுந்தருளும் திருநாள் இங்கிதுவே மோச உரை என நினைத்து மயங்கம் அடைந்திடவே. அடைந்திடுமின் உலகீர் இங்கிது தருணம் கண்டீர் அருட்ஜோதி பெரும்பதி என் அப்பன் வரு தருணம் கடைந்த தனித் திருவமுதம் களித்தருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். இடைந்தொரு சார் அலையாதீர் சுகம் எனைப்போல் பெறுவீர் யான் வேறு நீ வேறு என்று எண்ணுகிறேன் உரைத்தேன். உடைந்த சமயக் குழியினின்று எழுந்துணர்மின் அழியா ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்றுவந்தே. திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்கச் சிவநெறி என்றுணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு. வருநெறியில் எனையாட்கொண்டு அருளமுதம் அளித்து வல்லப சக்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாட திருவுளங்கொண்டருளி பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்துழலாதீர் கலக்கம் அடையாதீர் கண்மையினால் கருத்துருமித்து உண்மை உரைத்தேனே. உண்மை உரைக்கின்றேன் இங்கு வந்து அடைமின் உலகீர் உரைதனில் சந்தேகித்து உளறி வழியாதீர் என்மையினான் என் நினையீர் எல்லாஞ்செய் வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர் தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தேறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர் கடவுள் எனப் புகழும் கருணைநிதி வருகின்ற தருணம் இதுதானே.
தானேதான் ஆகியெலாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே வல்லால் என்றன்பரெலாம் உள்ளா நின்றவனை தேனே செம்பாகே என்றினித்திடும் தெள்ளமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர். ஊனேயும் உடலழியா ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர். சத்தியம் சொன்னேனே. சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனிமேல் உணர்ந்துணர்ந்தும் தனை உணர்தற்கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்து நடம்புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்தே. நிந்தையிலா நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள்நிலையளித்த குருவை எந்தையை என் தனி தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தினிக்கும் தெள்ளமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தைமலை இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடைமரண நடுக்கொழித்து முயன்றே. முயன்றுலகில் பயனடைய மூடமதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலைபெறவும் எம்மிறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். துயின்றுணர்ந்தே எழுந்தவர்போல் இறந்தவர்களெல்லாம் தோன்ற எழுகின்றது தொடங்கிட நிகழ்ந்திடும் நீர் பயின்றறிய விரைந்து வம்மின். படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே. சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே. இகமறியீர் பரமறியீர் என்னே நுங்கரித்தீர் என்புரிவீர் மரணம் வரில் எங்குறுவீர் அந்தோ. அகமறியீர் அனகமறிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெலாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை நம்புமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியும் எம்பெருமான் வரவெதிர் கொண்டவன் அருளால் வரங்களெல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகின்றேன் நீவிர் தெரிந்தடைந்தென் உடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன். எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர். சிவம் ஒன்றே பொருள் என கண்டறிமின்.
செறித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து உதித்திடுமின் சித்தியெலாம் இத்தினமே சத்தியமே சேர்ந்திடுமே. சேர்ந்திடவே ஒருப்பிடுமின் சமரச சன்மார்க்கத் திருநெறியே பெருநெறியாம் சித்தியெலாம் பெறலாம் ஓர்ந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகெலாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலீரே. வார்ந்தகடல் உலகறிய மரணம் உண்டே அந்தோ மரணமென்றால் சடமெனும் ஓர் திரணமும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணத்தைத் தடுத்திடலாம் கண்டீர் தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனஞ் செய்வீரே. செய்தாலும் தீமையெலாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினியீர் எனைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன் மனங்கோணேன் மானமெலாம் போனவழி விடுத்தேன் பொய்தான் ஓர் சிறிதெனும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவிரெலாம் புனிதமுறும் பொருட்டே. பொருட்டெல நும் போகம் எல்லாம் பொய்யாம் இங்கிது நான் புகலுவதென் நாள்தோறும் நும் புந்தியிற் கண்டதுவே மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவதழகல்லவே மரணமிலாப் பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே பொருட்டிரஞ்சேர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே. அருட்டிரஞ்சேர்ந்து என்னேவா றாடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்றிலையே. மற்றறிவோம் எனச் சிறிது தாழ்த்திருப்பீர் ஆனால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியமீதென் மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்றற விட்டருளும் பல பற்றே பற்றுமினோ என்றும் இறவீரே. இறந்தவரை எடுத்திடும்போது அரற்றுகின்றீர் உலகீர் இறவாத பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டீர் மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ நுமக்கு மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்காண் தெரிந்து வம்மின் இங்கே. பிறந்த பிறப்பிதில்தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறைவன் அன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர் கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர். கரணமெலாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ சற்றும் இதைச் சம்மதியா என்மனம்தான் அது உமது மனம்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன். இற்றிதனைத் தடுத்திடலாம் என்னோடும் சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே. சன்மார்க்கப் பெருங்குணத்தார் தம்பதியை என்னைத் தாங்குகின்ற பெரும்பதியை தனிச் சபாபதியை நன்மார்க்கத் தெனை நடத்தி சன்மார்க்கச் சங்கம் நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்கர்க் கறிவரிதாம் புண்ணியனை ஞான பூரணமெய்ப் பொருளாகிப் பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தே நடஞ்செய் அருட்பெரும் ஜோதியை உலகீர் தெருட்குலச் சார்வீரே.
சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நேர் உறவே எவராலும் கொண் கண்டுகொளற்கரிதாம். நித்திய வான்பொருளை எல்லா நிலைகளுந்தான் ஆகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாஞ்செய் வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெலாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே. திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம். நாளைய பொழுது உங்களுக்கு நல்லபடியாக அமைக்க அமைய நான் இறைவனை வேண்டுகிறேன்.